ஆழ்கடல் போல ஆர்ப்பரிக்கும் சிந்தனைகளுக்கு, ஆழமான யோசனைகளுக்கு சொந்தக்காரர்களான மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மகரம் மலை மாதிரி உறுதியாக நிற்பீங்க. யார் என்ன பண்ணாலும் சரி, தனக்குன்னு ஒரு கொள்கையோடு வாழக்கூடியவங்க. நல்லதோ கெட்டதோ, என்னோட கஷ்டமோ நஷ்டமோ, உண்மைக்கு மட்டும் எப்போவுமே நான் உறுதியாக இருப்பேன். பொய் பித்தலாட்டம் தப்பு தண்டா இருந்தால் அந்த இடத்துல நான் எதிரியாக இருப்பேன், இல்லையா அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். இதுதான் மகரம். ஆனால் இப்படி இருக்கிறவங்க எவ்வளவு சிறப்பாக இருக்கணும். நம்ம அப்படி இருக்கோமா? கடந்த சில நாட்களாகவே அந்த கடலும் அந்த மலையும், நான் யாரை சொல்கிறேன்னு புரியுதுங்களா? நீ நீங்கள் தாங்க கடலுக்கு ஒப்பானவங்க, அந்த மலைக்கு ஒப்பானவங்க. ஆனால் இந்த சோதனை அப்படிங்கிறது உங்களை வந்து உலுக்கி எடுத்துருச்சு. எவ்வளவு கஷ்டம் வெளியே சொல்ல முடியுமா? லிஸ்ட்டு போட்டால் லிஸ்ட்டு பெருசாக போகும் இல்லையா? அந்த சோதனை எல்லாமே இப்போது சாதனையாக கடைசி உங்களுக்கு வாய்ப்பாக இருக்குன்னு இந்த பதிவில் நான் தெளிவுபடுத்த வந்திருக்கேங்க. யோசிப்பீங்க, என்னம்மா நீ பெருசாக சொல்லிட போகிற, இப்போ என்ன பயிற்சி, இப்போ என்ன அதுக்கு? ஒரு சிலருக்கெலாம் வந்து நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. அவங்கள சொல்லி தப்பு கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிரக சோதனைகளை இவங்க அனுபவிச்சுட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மகர ராசியாகட்டும் கும்ப ராசியாகட்டும் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன தெரியுமா? நம்மளுடைய அதிபதி சனி பகவானுங்க. நமக்கு மற்ற கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இருந்தாலுமே இவங்களே வந்து நம்மளை சோதிப்பாங்க. இப்போ குருவே இருக்கட்டுமே, உங்களுக்கு வந்து கோடி கணக்கில் பணம் கொடுத்தா கூட அந்த கோடி ரூபாவை நீங்கள் கையில் தொடுறதுக்குள்ளேயே படாத பாடு பட்டுருவீங்க. பிச்சைக்கார நிலைமையை அனுபவிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கோடீஸ்வரர் ஆக முடியும். சொல்லுவாங்க இல்லையா, நீ வாழணும்னா சாகிற அளவுக்கு கஷ்டப்பட்டு வரணும். அப்படி ஒரு நாளாக ரெண்டு நாளாக இது நாள் வரைக்கும் பல நேரங்களில் நம்ம சாகுற வரையிலும் அந்த நிலைமைக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் நான் சொல்கிறது இது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இதை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்க. நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுவாங்க, அவங்க வாழ்க்கையிலையும் சில மாற்றங்கள் வருங்க. எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லது நடக்கலை அப்படிங்கிற ஏக்கம் இருக்கு இல்லையா? ஆனால் இப்போது அந்த நிலை எல்லாமே மாறி இருக்குதுங்க. சில கிரகங்கள் உங்களுக்கு சூழ்நிலையை மாற்றி சாதகத்தை கொடுத்துருக்காங்க. சனி பகவானினுடைய அமைப்பு உங்களுக்கு சோதனை கொடுக்கறதா இல்லையா? அதையே வந்து சைலண்ட்டாக மாற்றியாச்சு. கை கட்டி கம்முன்னு இருப்பா, நீ என்ன அதிபதியாக இருந்தால் மட்டும் நீ என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு சில வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாமா?
நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் யார் பொறுப்பேற்கிறாங்க? கிரக நிலைகள். அந்த வகையில் சனியோட பார்வை எப்படி இருக்குது, குருவோட கரம் எப்படி இருக்குது? குருவோட கை உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டாரு. சனி பகவான் வந்து சோதிச்சுட்டு இருந்தாரோ, அடித்து பிடிச்சி சோதிச்சுட்டு இருந்தார். கம்முன்னு இருப்பாரா? அவர் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு உங்களை பாதுகாத்து வைக்கிறாரு. சனி உங்களோட அதிபதி, உங்களோட உயிர்னு கூட சொல்லலாம். அவர் இப்போ உங்கள் ராசி மேலே உங்களுடைய உழைப்பின் மீது பார்வையை வச்சிருக்கிறாரு. சனி சோதிக்கிறாரு, ஆனால் ஒரு நாளும் உங்களை விட்டு போகலை. நீ கஷ்டப்பட்டாலும் ஏதோ ஒரு வாழ்க்கை உருளுதா இல்லையா? கை கட்டி நிற்கிற மாதிரி வாய்ப்பு இல்லைல. உழைக்கிற ஒரு ரூபானாலும் அது உன்னோட உழைப்பில் சொந்த காலில் ஏதோ வாழ்க்கையோ அது பாட்டுக்கு போகுது இல்லையா? சனி பார்வை உங்களுக்கு ஒழுக்கம், பொறுமை, செல்வாக்கு கொடுக்குறாரு. இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குரு உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் தர போகிறாரு. வாழ்க்கையை அஸ்தமன மாதிரி சில மாதங்களாக கஷ்டப்பட்டுட்டீங்க. குறிப்பாக உத்தியோகத்தில், தொழிலில், குடும்பத்தில், உறவுகளில், குழந்தைகளால் எவ்வளவு கஷ்டம். இப்போ அதுக்கு எல்லாமே கஷ்டப்படுறதுக்கு நேரம் இல்லைங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் சரி செய்யக்கூடிய நேரமாக வந்திருக்கு. குரு இப்போ உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறதுனால புத்தி தெளிவாகும், பாக்கியம் கிடைக்கும், பிள்ளை பேறு கிடைக்கும், கல்வியில் சிறந்து விளங்குவீங்க, வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்கும். எல்லா விதமான எல்லா துறை சார்ந்த எல்லா வயதினருக்கும் குரு பகவான் மகர ராசிக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உனக்கு நான் இருக்கேன். புரியுதுங்களா? அதே மாதிரி செவ்வாய் உங்களுடைய உழைப்பிற்கு ஆற்றல் கொடுக்குறாரு. ஆனால் செவ்வாய் என்ன சொல்கிறாரு? தம்பி, நீ உழைச்சனா உனக்கு நான் துணையாக நிற்கிறேன், செயல்பாடுகளை வேகமாக வந்து அதற்கேற்ற பலனை கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆனால் நீ என்ன பண்ணணும்? கோவம் மட்டும் பற்றக்கூடாது. கோவப்பட்டால் எனக்கு கோபம் வந்துடும், இல்லைன்னா சண்டை, கருத்து வேறுபாடு வந்துடும். புரியுதா? ஸோ என்ன வந்து நீ பக்குவமாக பயன்படுத்திக்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து சுக்கிரன் மற்றும் புதன் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பொருள், புகழ், நட்பு இது எல்லாத்துக்குமே சேர்த்து உங்களை வளர்க்குறாங்க. ஸோ இதனால சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த அஞ்சு கிரகங்களோட அம்சத்தால் மகர ராசிக்காரங்க ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. அடுத்த நாட்கள், இனி வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் நமக்கு என்ன மிச்சம்? ஒரு நாள் கூட நிம்மதியாக இல்லை, தூக்கம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, சிறப்பாக பணவரவு இல்லை, கடன் பிரச்சனை, கு கஷ்டம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லை, கணவன் மனைவி ஒத்துமை இல்லை, இப்படி பல விதங்களில் சோதனைகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு. இப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கான சக்தியை சேர்க்கக்கூடிய காலம். உங்களை வெளியில் உயர்த்தக்கூடிய காலம். உங்களுடைய உள்ளுக்குள்ளே உங்களுக்கான ஒரு மாற்றத்தை கொடுத்து வெளியில் நீங்கள் பிரகாசமாக மாற போகிறீங்க. சனி பகவான் மொத்தமாக அவரோட சோதனைகளை நிப்பாட்டிட்டாரு. இப்போ உங்களுக்கான உயர்வை கொடுக்க போகிறாரு. அதுக்கு தான் வந்திருக்காரு. குருவோட ஆசீர்வாதமும் உங்களுடைய பேரை தங்க கல்ல பொறிக்க வைக்க போகுதுங்க. எப்படிங்க தங்க கற்கள் வந்து வைரக்கல் பதிச்சு உங்களோட பேரை பொறிச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இதில் மகர ராசி ஆண்களுக்கு நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்சீங்க, எதுவுமே சிறப்பாக நடக்கலை. இப்போ உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நீ நிறைவேற போகுதுங்க. சும்மா விளையாட்டுக்கு ஒரு வேலை செய்வீங்க, அது உங்களுக்கு அதீத பலன்களை கொடுக்கும். பேரு, புகழ், பொருளாதாரம் எல்லாமே சிறப்படைய போகுது. இதுவே ஆண்கள் வந்து தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்களா, இல்லை அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்களா, இல்லை சொந்தமாக தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதில் ஒரு புதிய முன்னேற்றம் வரும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த பதவி உயர்வை எதிர்பார்க்குறீங்களா, சம்பள உயர்வை எதிர்பார்க்குறீங்களா, இடமாற்றம் எதிர்பார்க்குறீங்களா, இல்லை வேலையில் வந்து அடுத்த நிலைக்கு போகணும்னு எதிர்பார்க்குறீங்களா, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே உயர்வடைய போகுதுங்க. வீட்டில் உங்களுடைய தலைமை பொறுப்பு அதிகரிக்க போகுது. சிலருக்கு புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோசனை இப்போ நிறைவேறும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், ஆண்களுக்கு வந்து சொல்ல கட்டுப்படுத்திக்கோங்க. கோபத்தால் ஒரு நல்ல விஷயம் கூட கைவிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம முன்னாடியே சொல்லிட்டா அது கோபமாகாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சொல்கிறேங்க. சனிக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடை அணிஞ்சு பசுமாட்டுக்கு உணவளிங்க. இதுதான் உங்களுக்கான பரிகாரம். இல்லைம்மா எனக்கு கருப்பு ஒத்துக்காது, நான் போடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கருப்பு நிற ஒரு கட்சி வந்து கூட நீங்கள் இது பண்ணலாம். அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதே போல் கருப்பு உளுந்து யாருக்காவது இல்லாத ஏழை ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தானம் கொடுத்துருங்க. இல்லையா ஒரு எள்ளு மிட்டாயாவது வாங்கி குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுங்க. அடுத்தது பெண்களுக்கு குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவி உறவில் நிம்மதி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வு, குழந்தைகளோட கல்வி, ஆரோக்கியம், இது எல்லாத்துலேயுமே நிம்மதி அப்படிங்கிற வார்த்தை இது நாள் வரைக்கும் மகரத்திற்கு இல்லாமல் இருந்துச்சு. நிம்மதி எல்லாத்துலேயுமே நிம்மதி சிறப்பாக மாறப்போகுதுங்க. நிம்மதியாக இருக்க போகிறீங்க. திருமண யோசனைகள் சிலருக்கு நல்ல பக்கம் திரும்புது அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு இல்லை மறுமணத்திற்கு வரன் பார்த்துருந்தா கூட அது உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரன் அமையும்.
இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், உறவுகளில் பழைய நிக நினைவுகள், சின்ன சின்ன தகராறு, பொறுமையை கையாளுங்க. ஓகேங்களா? பழசை நினச்சி வருத்தப்படாதீங்க. குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளிக்கிழமைகளில் தாயார் பார்வதியை பூஜை பண்ணி வழிபாடு செய்யுங்க. வெள்ளை நிற பூக்களால் அலங்காரம் பண்ணி பல பாலை நெய்வேத்தியமாக ஏற்றி ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வழிபாடு செய்யுங்க, அது சிறப்புங்க. அடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்கள் குருவோட பார்வையால் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது. கூர்ந்து கவனிப்பீங்க, எல்லாத்தையுமே ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா சிறப்பான முடிவு கிடைக்கும். அதே மாதிரி உயர்கல்வி, ஸ்காலர்ஷிப், வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு சிலருக்கு வந்து புதுசாக லாங்குவேஜ் எல்லாம் கற்றுக்குவீங்க. புதுசு புதுசாக கோர்ஸ் எல்லாம் கற்றுக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வந்து ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க.
உழைப்பால் உயரும் உத்தமர்களாக வாழக்கூடிய பொறுமையும் நேர்மையும் உங்களுடைய பலங்க. நீங்கள் ஒரு வேலை எடுத்துக்கிட்டால் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. வரவிற்கேற்ப செலவு செய்யக்கூடிய பழக்கம் கொண்டவங்க. திட்டமிடுறதுல வல்லவங்க. மற்றவங்களினுடைய வாழ்க்கை சூழ்ச்சி வலையில் அவ்வளவு சீக்கிரமாக சிக்க மாட்டீங்க. எப்போவுமே விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவங்க. யாரையும் ஈஸியாக நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பிக்கை வச்சுட்டா அந்த நம்பிக்கையிலிருந்து கடைசி வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. உங்களை பெரும்பாலான மகர ராசிக்காரங்க இளமை காலத்தில் ரொம்ப கஷ்டத்தில் கழிச்சிருப்பீங்க. ஆனால் மத்திய வயதிலிருந்து உங்களுக்கு ஏற்றம் உண்டாகுதுங்க. இப்போ நீங்கள் எந்த வயசில் இருக்கீங்க அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் ரொம்ப இளமையான மகர ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ ஒரு மத்திய வயதிலிருந்து தான் நமக்கு வந்து முன்னேற்றம் வரும். ஆனால் அப்போ இருந்து உங்களுக்கு வந்து இரக்கம் வராதுங்க, கஷ்டப்பட மாட்டீங்க, முன்னேறிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ அந்த முன்னேறதுக்கான அடித்தளம் தான் நீங்கள் இளமை காலத்தில் கஷ்டப்பட்டது. இதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, குருவினோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குருவோட பார்வையால் மகர ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாமே தொடங்க போகுதுங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னமா இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு நல்லது நடக்க போகுது? பொரு பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் பன்னிரெண்டு மாதங்கள் பயணம் பண்ணக்கூடியவர். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இடம் மாறக்கூடியவர். அதே மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் கொடுக்கக்கூடிய பலன்களுமே மெதுவாக தாங்க பலன் கொடுப்பார். ஆனால் நிலையான வளர்ச்சியை கொடுப்பார், நிலையான பலன்களை கொடுக்கக்கூடியவர், நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவர். முடிஞ்சால் நல்லது செய்வார், இல்லையா அமைதியாக வேடிக்கை பார்க்கக்கூடியவர். இதுதான் வந்து இவரோட குணம். இது நாள் வரைக்கும் மகரத்திற்கு குருவால் எதுவுமே பெருசாக சப்போர்ட் பண்ண முடியலை. ஸோ அதனால் வருத்தப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார காலத்தில் குடுகுடுன்னு ஓடி போய் கடகராசியில் உட்கார்ந்து உச்சம் பெறக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க தயாராகிட்டாருங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தொடங்கிருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் ராசியையும் மூன்றாம் வீடு மற்றும் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால சகல விதங்கள்லையும் லாபமும் ஆதாயமும் உண்டாக போகுதுங்க. புதிய புதிய பதவிகள், உயர்வுகள், பொறுப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரப்போகுது. தொட்டது எல்லாமே துலங்கும் காலம். இப்போ என்ன ஏதுங்கிறத பார்க்கலாமா? குரு அப்படின்னாவே நாங்கள் ஜோதிட ரீதியாக உங்களை போன்ற ஜோதிடர் எங்களை, அதாவது எங்களை போன்ற ஜோதிடர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அதிக மதிப்பெண்களை கொண்டவர், மங்களகாரகன், சுப கிரகம். நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும், நேரங்காலம் குறித்து கொடுங்க அப்படின்னு வந்தாலே முதல்ல குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு எங்கெங்கே விழுகுது அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இல்லைப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னன்னே தெரியல, எல்லாமே தடைப்பட்டு போகுதுன்னு ஒருத்தவங்க ஜாதகத்தை கொண்டுட்டு வந்தாலுமே குருவோட பார்வை என்ன பண்ணுது இதுதான் பார்ப்போம். இதில் குரு எங்கே இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு என்னதான் சுபக்கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு தாங்க பலன் உண்டு. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பலன் கிடைக்காது. நாங்கள் இதுதான் வந்து ஜோதிட ரீதியாக என்ன சொல்வோம் அப்படின்னா, குரு நின்ற பால் சனி பகவானினுடைய விளக்கக்கூடிய இடங்கள் பால் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த வகையில் குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அடி எடுத்து வச்சுருக்காருங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கேயே தான் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இந்த சஞ்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்குங்க. இதோட உங்கள் ராசியையும் மூன்றாம் வீட்டையும் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால சகல விதங்கள்லேயுமே லாபம் ஆதாயம் இருக்குன்னு சொன்னேன். ராசியை பார்க்கக்கூடிய குருவால் மனசில் இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்குதுங்க. கவலைகள் எல்லாமே விளங்குது, தொட்டது எல்லாமே துலங்குது. அரசாங்க வேலைகள் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு வேலையும் முடியுங்க. ஒருவேளை அரசாங்கம் சம்மந்தப்பட்டதாக ஏதாவது நீங்கள் வாங்க செய்ய அலைஞ்சிட்ருக்கீங்க, இல்லை ஆஃபீஸ் வந்து அலைஞ்சிட்ருக்கீங்க, அது என்னால் பார்க்க முடியல, இப்படி இருந்தால் கூட இந்த நேரம் காலம் உங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட எந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுதுங்க. இதே மாதிரி நான் ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு, கஷ்டத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையுதுங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. ரொம்ப நாளாக பண கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு நின்று போன பணம் எல்லாமே திருப்பி வரப்போகுதுங்க. கூடவே இழுப்பறியாக இருந்த வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். எது வேணால் இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், என்ன வேலை வேணால் இருக்கட்டுங்க. ஒரு வேலையை வந்து நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இழுபறியாகவே இருந்திருக்கும். ஒரு பண விஷயமாக கூட இருக்கட்டும், பொருளாதார விஷயமா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பான வெற்றியை கொண்டு முடிக்க முடியுங்க. அதுதான் நான் சொல்லிட்டேன் வரப்பிரசாதம், ஓகேங்களா? சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசியலில் இருக்கவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிறத மேலிடம் கேட்கும். உங்களுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்திலையும் சந்தோஷத்திற்கு குறைவே இல்லைங்க. சந்தோஷத்தால் ச குடும்பம் நிறைஞ்சிருக்க போகுது. குடும்ப வாழ்க்கை அதே மாதிரி திருமணமான மகர ராசி ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகளை அடைய போகிறீங்க. பல நன்மைகள் வந்து சேரும். மூன்றாம் வீட்டையும் தன்னோட ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. இது தைரியம் அதிகரிக்கும். மனசை அலக்களிக்காத தயக்கங்கள் எல்லாமே விலகுதுங்க. இது நாள் வரைக்கும் மகர ராசி யோசிச்சது என்ன? அவங்க பார்க்குறாங்க. சொல்லப்போனால் மற்றவங்களோட விருப்பத்துக்காக வாழ்ந்தீங்க. அவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ இந்த மாதிரி. ஆனால் இனி உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் செய்ய போகிறீங்க. மற்றவங்கள பற்றி எல்லாம் யோசிக்கவே போகிறதில்ல. ஒருவேளை அந்த மாதிரி தயக்கங்கள் இருந்தாலுமே அதை வந்து விட்டு ஒழிங்க. யாரை பற்றியுமே யோசிக்க அவசியம் இல்லைங்க. யார் என்ன நினச்சா என்ன? இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனால் நீங்கள் நினச்சிங்க இல்லையா, அவங்க பார்க்குறாங்க, இவங்க பார்க்குறாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்கள உங்களை வந்து பார்த்தாங்களா, செஞ்சாங்களா, கஷ்டப்படுறத வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டவங்க. இதை உங்களால் மறுக்க முடியுமா? அதனால் ஏன் பண்ணணும்? குரு தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. உங்கள் மனசு சொல்லுது இல்லையா, நீங்கள் கஷ்டப்படக்கூடிய காலத்தில் அன்னைக்கு மட்டும் அவங்க சொல்கிறத கேட்காம நான் பாட்டுக்கு என் இஷ்டம் போல் செஞ்சுருந்தா இன்றைக்கி நான் நல்லா இருப்பேன்னு கூட யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அதை செய்யுங்க. இது நாள் வரைக்கும் யோசிங்க. குரு பகவான் என்ன சொல்கிறாரு தெரியுமா? தம்பி, இது நாள் வரைக்கும் நீ யோசிச்ச, நான் செய்யலை. ஆனால் இப்போ உன் எண்ணத்தில் என்ன இருக்கோ அதை வந்து செய். நான் வந்து உனக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு குரு பகவான் உங்களுக்கு முழு சப்போர்ட்டையும் கொடுக்க போகிறாருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். தாராளமாக தைரியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் செய்யலாம். சொல்லுவேன் இல்லையா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. குழந்தை பாக்கியம், நான் எத்தனையோ கோயிலுக்கு போனேன், பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, போகாத கோயில் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க.
சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையை வாழ போகிறீங்க. எப்போவுமே என் குடும்பத்தில் சண்டை சச்சரவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுதுங்க. காதல் உறவுகள் எல்லாமே பலப்பட போகுது. அடுத்த கட்ட திருமண நடவடிக்கைக்கு போக போகிறீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து நீங்கள் எதிர்பார்த்த விதங்களில் அமோகமாக அமைய போகுதுங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப துணிச்சலானவங்க, தைரியமானவங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடியவங்க.